நாங்க ஆட்சிக்கு வந்தாச்சுன்னா என்னென்ன சொன்னோம்? மக்களே, நீங்க கஷ்டப்படாம 4 மணி வரைக்கும் வேலை செய்யுங்க. 4 மணிக்கு மேல உங்க வாட்டுக்கு ஓசியா பஸ்ஸில் போய் தேனிக்கு போங்க, ஆண்டிப்பட்டி போங்க, usilampatti போங்க, ஆம்பளை ஆள் பூரா வீட்டில் சோறாக்கணும்னு சொல்லிட்டு போனேன். இப்ப அதே மாதிரி எல்லா இடத்துக்கும் போய் வாரீங்கல்ல. 3 ஆண்டுகளா எவ்வளவு வேலை நடந்திருக்கு. இப்ப இந்த ரோடு போட போறோம், இந்த ரோடு போட போறோம், இதுல பஸ் விட போறோம். நீங்களும் ஓசியாத்தையும் ஏறி போறீங்க.
தோழர்களுக்கு வணக்கம். திரும்ப டிஎம்கே எம்எல்ஏ ஒருத்தர் ஓசி பஸ் அது இதுன்னு பேசியிருக்காரு. ஆண்டிப்பட்டியில் ஏதோ சமுதாய கூட ஏதோ திறக்க போனேன். அந்த ஆண்டிப்பட்டி எம்எல்ஏ ஒருத்தர் என்ன சொல்லிருக்காருன்னா, நாங்கள் 3 வருஷமா உங்களுக்கு என்னென்ன செஞ்சிருக்கோம், அடுத்து பாருங்க ரோடு வரப்போகுது, அதில் பஸ் வரப்போகுது, பஸ்ஸில் நீங்கள் ஓசியாக தானே போகிறீங்க, அது இதுன்னு இருக்காப்புல. போகிற போக்கில் என்ன சொல்லிருக்காப்புல, ஓசியாக போகிறதுன்றது எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் திருந்தவும் மாட்டீங்க, உங்களுக்கு திருந்ததுக்கு மக்கள் பதில் சொல்லிடுவாங்க. போகிற போக்கில் என்ன சொல்கிறீங்கன்னா, அவங்க அடுத்து நீங்கள் ஏரோப்ளேன் கேட்பீங்க, அதுக்கடுத்து ட்ரெயின் கேட்பீங்க, நான் என்ன தான் செய்யறதுன்றாப்புல. நாங்கள் கேட்போம் சார், எங்கள் வரி பணம், நாங்கள் உழைக்கிறோம், நாங்கள் கஷ்டப்படுறோம், நீங்கள் போய் வேலை செய்யுங்க, எங்களுக்காக எங்கள் வரி பணத்தில் உங்களுக்கு சம்பளம் தரோம்னு நீங்கள் போய் உழைச்சி எங்களுக்கு தரீங்க, அது நாங்கள் கேட்போம், உங்களால் முடிஞ்சால் செய்யுங்க, நாங்கள் இல்லைன்னா வேறு ஆளுக்கு ஓட்டு போட்டு போகிறோம். இதுக்காக நான் நீ அதை கேட்பேன் நான் அதை கேட்பேன்னா நீங்கள் உங்கள் அப்பா வீட்டு காசுலேருந்து எடுத்தாரீங்க. இது எத்தனை தடவை சொல்கிறது, கோவப்படாமல் இருக்கவும் முடியல. நீங்கள் டிஎம்கேல இருக்க ஏதாச்சும் ஒரு எம்எல்ஏ இனோவாவோ ஃபார்ச்சுனருக்கு கீழே இருக்க ஏதாச்சும் ஒரு காரில் வந்திருக்கீங்களா? சாதா ஒரு காரில் சாதா ஒரு தோழரை பார்க்க வந்திருக்கீங்களா? வரையில 150 பேர் 500 பேரோட வரீங்க, அதுக்கெல்லாம் பணம் எங்கேருந்து வருது? நாங்கள் கேட்டிருக்கோமா? எங்கள் வரி பணத்துலேருந்து தான் வருது. எங்கள் மக்கள் என்னைக்கு சுதாரிக்காங்களோ அப்போ ஒரு பயம் நடக்க முடியாது. ஓசி கீசினாலும் சொல்லுங்க, திருந்துனா திருந்துங்க, மக்கள் பார்ப்பாங்க, இல்லைன்னா மக்களை திருத்தி விட்டுருவாங்க. மக்களை தெளிவாக புரிஞ்சுக்குங்க. ஒவ்வொரு எம்எல்ஏக்கும் தமிழ்நாட்டில் 1 லட்சத்தி சொச்ச சம்பளம் வருது ஒரு மாசத்துக்கு. மாசத்துக்கு 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குற நம்ம ஊர் கிராமத்தில் எத்தனை பேர் இருக்கா? வெகுளியா பாவம் நம்ம மக்கள் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க, அவர் ஏதோ காமெடி சொல்றாருன்ட்டு. அது காமெடி கிடையாது. நான் உனக்கு எவ்வளோ ப்ரிவிலேஜ் நான் உனக்கு கொடுக்குறேன் பாரு, எங்கள் அப்பா வீட்டு காசுல இருந்து கொடுக்குறேன் பாருன்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது, அது நம்ம பணம். அப்போ திருப்பி கேட்டு பழகுங்க. அது என்ன சார், ஏன் சார் இவ்வளோ கேவலமாக பேசுறீங்க, அது எப்படி சார் ஓசின்னு சொல்லுவீங்கன்னு திருப்பி கேளுங்க. ஒருத்தங்கிட்ட மரியாதை இல்லாமல் நம்மளை மக்கள்கிட்ட ஒரு ஆள் வந்து சொல்றாங்கன்னா மரியாதை கொடுக்காத ஆளை நீங்கள் அடுத்து ஓட்டு போடாதீங்க. யாராச்சும் சின்ன பையன் நின்றா கூட அவனுக்கு ஓட்டு போடுங்க, இல்லை வேற ஆள் நின்றா கொடுங்க. மக்கள் அடுத்து திருப்பி கோவப்படுவாங்கன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் இப்படி மரியாதை இல்லாமல் பேச மாட்டாங்க. நன்றி.